இன்னைக்கு காலையிலேயே கத்திரி செடிக்கு பார் பிடிக்கிறாங்க. நேற்று வந்து இதை வந்து சாயங்காலம் போட்டுக்கிறாங்க. மூணு அடிக்கு ஒரு கால். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நேர் நேராக கீழே ஒரு வழியில வந்து கத்திரி செடியை நட்டுட்டாங்க. அதுக்கு வந்து நான் வந்தேன், இதுக்கு வந்து வர முடியல. என்னோடய ஃபோனை வந்து அது இதனும் போது வீட்லேயே விட்டு வந்துட்டேன். அதனால் வீடியோ எடுக்க முடியல. செடி நடவே செஞ்சுட்டாங்க. அது பாருங்க காலையிலே. பாருங்க, இவர் தான் ஓனரு, கத்திரி செடி ஓனரு, பன்னீர் ரோஸ் ஓனரு. இந்த வருஷமே எங்களுக்கு ஓனரே இவர் தான்.
கப்புள் வாங்கி கொடுப்பார், கப்புள் வாங்கி கொடுப்பார் கடையில் தோட்டத்தில்.
கப்புள் வாங்கி தருவார். பாருங்க, பெருமாள் அண்ணா, நான், அந்த நாலு பேர் பிடிக்கிறாங்க.
காத்தி மாடு ஓனரு ஐடியா.
கால் வந்து விளம்பரங்க.
அப்படி லைன்ல
விளம்பரங்கப்பா. அடுத்தது வந்து கத்திரி செடி வந்து இந்த சைடு, அடுத்தது வந்து கொத்துக்காரி எடுக்கிறது வந்து அந்த சைடு. மூணு அடி கேப்பு ஒவ்வொரு பெட்டுக்கும். செடி வந்து ரெண்டு அடிக்கு ஒரு செடி வந்து நடவு செய்யணும். இது வந்து இது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து எங்கள் மாமனதுன்றதுனால எடுத்து ஆக வேண்டியதாக இருக்குது.
அப்புறம் மணல் காடு
தண்ணி விட்டோம் நல்லா இருக்கும்.
நல்லா மணல் மணலாக இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது.
பாருங்க, பாதி வயலுக்கு மேலே பிடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க, கத்திரி நாற்று அங்கே இருக்குது. பாருங்க, என்னோட மம்டி, புது மம்டி. பாருங்க, வேட்டி மடிச்சு கட்டுறவர் தான் வானரு.
வேடி இறங்கி விட்டா தொழிலாளி.
அதெல்லாம் முடிச்சிட்டேங்க. பாதி வயலுக்கு மேலே முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ நேரம் இருக்குன்னு பாருங்க. கையிலேயே எடுத்தேங்க, மம்டிலேயே. பாருங்க,
ஏப்பா ஏறது இல்லையா?
இது வந்து காதாக இருக்கிறதுன்னுவாங்க.
ஏறதில்ல.
ஒரு காலில் இருந்து இன்னொரு காலுக்கு வந்து தண்ணி பாயிற மாதிரி இது.
மூணு கால் தான் ஏறுறதா? தேவியா மூணு கால் தான் ஏறுறதா?
ஆ இல்லை, அஞ்சு காலு.
அஞ்சு காலா?
காலத்துல அவரு கத்தி
அப்படியே நேர் நேராக கால் மட்டும் விளம்பிட்டுங்க. இப்போ வந்து இந்த சைடும் அந்த சைடும் வாய்க்கால் எடுத்து அப்படியே இந்த மாதிரி வெட்டி போடுறது தான்.
உடஞ்சி ரெண்டு வருஷத்துக்கே பவுட் செட்டு செட் ஆகி
கரெக்டாக அஞ்சு காலுக்கு ஒரு இது எப்படி இருக்கு பாருங்க, எடுத்து காட்டினேன். எப்படி வேர்த்து ஊற்றுது பாருங்க காலையில்.
இங்க வந்து வெட்டி கட்டினா
ரெண்டு பேரும் வாய்க்கால் எடுத்து கட்டுறாங்க.
ரெண்டு பேர் இல்ல, ஒன்னு வரைக்கும் அவன் தான் வந்தான், இவன் தான் நான் ஆயிட்டு வந்தான்.
ஆ மா மா மானம் எடு போய் ரெண்டு பேரும் எடுத்து கட்டுறாங்க. நான் ஒருத்தனே எடுத்து கட்டியிருப்பேன் அந்த வாய்க்காலை. பாருங்க, இது வந்து வாய்க்காலுக்குள்ளே வந்து முட்டுக்கரை வந்து நான் தான் பொழந்து கட்டிட்டு வந்துட்டுக்கிறேன். பாருங்க, இது நான் வந்து வெட்டி கட்டிட்டு வந்துட்டுக்கிறேன். அந்த சைடு வெட்டி கட்டிட்டு கொத்துக்கார் மட்டும் போகிறாரு அந்த சைடு. அந்த சைடு கொஞ்சம் வெட்டி கட்டிட்டு ரெண்டு பேரும் வெட்டி கட்டுறாங்க, ஒருத்தர் வெட்டி கட்டாத. இந்த பெருமானான தான் பயங்கரமாக ஏமாத்துறது, முழுசாக அவர் தான் ஏமாத்துறது. வாய்க்கால் வந்து தட்டமாக எடுத்து கட்டுறேன்.
இவன் தான் தடமா எடுத்து காட்டுறான்.
கொஞ்சம் வந்து மண் வந்து பல பழங்கிறதுனால சீக்கிரமாக எடுத்து கட்ட முடியுது. தலை வந்து வந்தாச்சு, அவ்வளோதான். இது முடிச்சா மொத்த வயலுமே பார் பிடிச்ச முடிஞ்ச மாதிரி. கத்திரி செடி இந்த கால் நான் தான் நட்டுட்டு வந்தேன். ரெண்டு அடிக்கு ஒரு செடி பாருங்க, ஒரு நட்டாச்சு, கீழ் வயல் முழுசாக நட்டாச்சு.
விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே பாரும் பிடிச்சி முடிச்சாச்சு. ஒரு கொஞ்சம் மட்டும் நட்டுருக்கோம், கிளம்பிட்டோம். மொத்த கத்திரி செடியும் இதுதான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார் பிடிச்சது நாங்கள் தான், இதை வெட்டி கட்ட வரதும் நாங்கள் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்துருக்கோம் பாருங்கள். ரெண்டு வயலும் முடிஞ்சுச்சு, கிளம்பிட்டோம், அவ்வளோதான்.